நாலாவது தடவை அவங்க போலீஸ் மறைச்சிக்கணும். A nine வீதிக்கு வந்தாலே இப்படிதான். ஆட்டோ தள்ள வச்சுட்டாங்க. ஆட்டோ இதுக்கு மிஞ்சி ஓடுது இல்லை. வவுனியா நகர் இல்லங்களை காப்பாற்ற வந்த ஜெசி,
நான் காப்பாத்த வரையில
நான் நினைக்கவே இல்லை இப்படி ஒரு சம்பவம் நடக்க வேண்டும். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். வாகனத்துல போகைக்கே தொடர்றோம். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து
இலங்கையை சுத்தி ஆட்டோவில் சுத்தி வர போறோம்.
அது ஏற்கனவே சுத்திட்டவடா, அது ஏற்கனவே சுத்திட்டவே.
நாங்க ஏற்கனவே சுத்திட்டோம்.
இப்ப வந்து ஒரு பயணம் கொண்டு போறோம். அந்த பயணத்துக்கு வந்து கட்டாயமே நீங்கள் வரணும், நீங்கள் அந்த நேரத்துல நிக்கணும்னு சொல்லியிருக்கிறார். என்ன ஒரு நண்பரால் சொல்லியிருக்கிறார்.
நண்பர் ஒரு ஆள் சொல்லியிருக்கிறார்.
அது என்ன பயணம், எங்க போறோம்னு அப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்க. இப்ப முதலாவதாக வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து வவுனியா நோக்கி ஆட்டோவில் போகிறோம். நான் இங்கால கஜன், இங்கால ஜெரின் எல்லாருமே வந்து ஆட்டோவில் போகிறோம். என்ன சொல்லுது ஆட்டோவில் போ?
ஆட்டோ தான் பயங்கர ஓடுது. ஆட்டோ கன நேரமான தூரம் பார்த்தா கொஞ்சம் தான் போயிருக்கு.
அதான் ஆட்டோ ஓடுது, ஆனால் ஓட ஓட தூரம் போகுது இல்லை.
அதான் கஷ்டமா இருக்கு, தூரம் குறையுது இல்லை. ஆனா யோசிச்சு பாருங்க, இது முப்பது நாள் போயிருக்கிறேன் தான் இலங்கையை சுத்தி அலுப்பு தெரியாம.
நாங்கள் திரிஞ்சிருக்கிறோம், முப்பத்தாறு நாள் திரிஞ்சிருக்கிறோம் தானே, ஆறாயிரம் கிலோமீட்டர் கிட்ட ஆட்டோவில். ஆனால் அது கொஞ்சம் ஓடும் மேடம், அது ஃபோர் ஸ்ட்ரோக் ஓடும், இது வந்து டூ ஸ்ட்ரோக் ஸ்லோவாக தான் ஓடும்.
ஓ, அந்த ஆட்டோ கொஞ்சம் ஓடும்.
சரி, விடிய வெளிக்கிட்டு நாங்கள் ஏழரைக்கு வெளிக்கிட்டு நாங்கள் எத்தனை மணிக்கு வவுனியாவில் நிற்கிறோம்னு தெரியல. அப்படியே போகிற பயணங்களில் என்னெல்லாம் சுவாரஸ்யங்கள் நடக்குதுன்றதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். தொடர்ந்து அப்படியே பாருங்க, உங்களுடைய ஆதரவை வழங்க. இந்த
சேனலுக்கு முதலா வந்திருக்கிறார்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
விடிய வெளிக்கிட்ட விடிய பெருசாக க்ரௌட் இல்லை. ஆனால் நாங்கள் ஏனையின் வீதியூடாக தான் போகிறோம். சங்குப்பட்டி வீதியூடாக போகிற போகல, ஏனையின் வீதியூடாக போகிறபடியாக வந்து இங்கால போக்குவரத்து போலீஸார் வந்து கணக்கு பேர் நிற்கணும், நிப்பினம், சேஃபாக தான் போகணும்.
தெரிஞ்சா தெரியும்.
இப்போ பழைய டவுனுக்கு வந்துட்டோம். இதில் தான் காலை உணவு வந்து சாப்பிட போகிறோம். குழந்தை உணவகம் வந்து சாப்பாடு கொஞ்சம் பரவாயில்லை, அதனால் இதிலேயே விடிய சாப்பாடை சாப்பிட்டுட்டு போவோம். என்ன கயன், என்ன எடுக்கிறீங்க? கயன் பெரிய லக்கேஜோட வந்துக்கிறார். ஒரு மாதம் ஒரு ஒரு மாதம் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணி கொண்டு வந்துக்கிறீங்க.
ஒரு லக்கேஜும் இல்லை, என்ன
என்ன வாவியல்
வாங்கினதுக்கு பாவிக்கல, நீ வெளிநாடு போக போறதில்லை.
அன்றைக்கு சாப்பிட்டு நாங்கள் வரைக்க நல்லா இருந்த சாப்பாடுகள் இந்த கடையில். விடிய காலமை லைட்டாக இடியப்பம் போடுறோம். கூடுதலாக வலிக்கிட்டால் இடியப்பம் தான் சாப்பிடுவோம்.
நாங்கள் பெரிய அடிச்சோம் புட்டு பரோட்டா.
நீங்கள் பெரிய சாப்பாட்டை முடிச்சுட்டு வெளிக்கிட்டுட்டோம். இலங்கையில் விடிய காலமாக சாப்பாடு சாப்பிட்றதுக்கு மூன்று பேருக்கு ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபா வந்திருக்கு. ஏன் இந்த விவரங்கள் எல்லாம் சொல்கிறேன்னா வந்து இப்போ புதுசாக வர்றதுக்கு இருப்பீங்க, அதோட கண்ணால் இங்கே இலங்கை பக்கம் வராத ஆட்களுக்கு அந்த விலை நிலவரங்கள் என்ன மாதிரி இருக்குதுன்றதை அறிவிக்கிறதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் போக என்னென்னலாம் நடக்குதுன்றதை அப்படியே பகிர்ந்து கொள்கிறோம் நாங்கள்.
குறிப்பா இது தெருவோர கடையில, ரெஸ்டாரண்ட்டுக்கு போனா இது விலை இல்லை.
அதான் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் விடிய சாப்பாட்டுக்கு எப்படி ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் தேவை. அப்போ ஒரு நாள் சம்பளம் இலங்கையில் எவ்வளவு, செலவுகள் எவ்வளவுன்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. சம்பளத்தை விட மிஞ்சின செலவுகள் அதிகமாக இருக்குது. அதுதான் பல பேர்ட்ட சிக்கலாகவும் இருக்குது. சில பேருக்கு இது பிரியோசனமாக இருக்கும். இப்படி நாங்கள் வழங்குற தரவை பிரியோசனமாக இருக்கிறார்கள், பாவிச்சு கொள்ளுங்க. இப்போ ஆனையிறவுக்கு வந்துட்டோம். இதில் ஆனையிறவில் பார்த்தா தெரியும், இதில் எல்லாம் வந்து எக்கச்சக்க செக் பாயிண்ட் இருந்தது, இராணுவ சோதனை சாவடிகள். அது எல்லாமே அகற்றிட்டினோம். போன முறை வரைக்கும் அகற்றிட்டினோம். நல்ல விஷயம். இது வந்து வடக்கில் மட்டுமில்லை, இலங்கை பூராகம் இருக்கிற எல்லா இராணுவ வீதி தடைகள், இராணுவ செக் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அகற்றி இருக்கிறோம். தடை இல்லாத போக்குவரத்து செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இன்னும் ஒரு விதத்தில் வந்து இந்த கடத்தல்கள், மண் கொள்ளைகள் இடம்பெறும் தானே. ஓ அப்படியான இடங்கள்ல வந்து பாதுகாப்பு இல்லை என்ற மாதிரியும் மக்கள் கருத்து தெரிவிப்படுது. மனது நாங்கள் போய் A nine வீதி ஊடாக போகிறோம். பிரதானமாக இந்த A nine வீதியை எடுத்துக்கொண்டா தான் கூடுதலாக எக்கச்சக்க போலீஸ் போலீஸ் செக்கிங்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஆணையரை தாண்டறதுக்கு முன்னமே ரெண்டு பேர் மறைச்சிட்டோம். கூடுதலாக ஓ என்ன வாகனமாப்பா இது, கூடுதலாக இந்த பூநகரி பாதையோட போய் பெருசாக நிற்க மாட்டினா ஆட்கள் நடமாட்டம் இல்லை என்றபடியாக வந்து ஏதாவது பழுதுகள் ஏற்பட்டால் கூட கஷ்டம். A nine வீதியூடாக போகிறது தான் பாதைகளும் நல்லா இருக்குமென்றபடியாக இதால் விட்டுனாங்கள். இப்போ தான் ஆனையிறவை கடந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் வலக்கை பக்கத்தில் அந்த ஆனையிறவு உப்பளங்கள் எல்லாம் வருது. இப்போ நாங்கள் கிளிநொச்சி நகருக்கு வந்துட்டோம். இந்த வெள்ளத்துக்கு பிறகு இன்றைக்கு தான் அப்படி வெயில் ஒன்று வெளிச்சு கொண்டு அடிக்குது, கண்ணே கூசுற மாதிரி அடிக்குது. எவ்வளோ மழை அடிச்சுதோ அதே மாதிரி அதுக்கேற்ற மாதிரி வெயிலும் வந்து பொழியுது.
அவங்க பிடிச்சிட்டீங்க.
இப்போ இதோட வந்து எங்க நாலாவது தடவை அவங்க போலீஸ் மறைச்சிக்கணும். A nine வீதிக்கு வந்தாலே இப்படித்தான் அடிக்கடி மறைப்பினும் பரவாயில்ல, செக் பண்ணிட்டு பெருசாக ஒன்றும் கதைக்கல, முதல் மாதிரி இல்லை. செக் பண்ணிட்டு விடுறோம். இன்னும் அடிக்கடி இதை எடுத்து காட்ட வேண்டியதாக இருக்குது. இப்படி இதை வந்து ஒரு டிஜிட்டல் மயமாக்கினா வந்து இன்னுமே நல்ல இங்கே இலங்கையில். முருகண்டி பிள்ளையார் கோயிலை கிட்ட வந்துட்டோம். நிப்பம் பழமையாக நின்றுட்டு போகிறது.
இங்கால வரைக்கும் அவதானமாக இருக்கணும். மாடுகள் இங்கால வீதியை கடக்கும், அவதானமாக இருக்கணும். இப்போ வவுனியாவுக்கு கிட்ட வர போகிறோம். கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் கிடக்கு. இந்த கயன் தான் ஒரு ரெண்டு நாளுக்கு பிறகு இங்கால பார்த்தீங்கன்னா மழை, யாழ்ப்பாணத்தில் மழையே இல்லை, கடுமையான வெயில் இருக்குது. வவுனியா பக்கம் வேற மழை பொழியுது. இதில் பெட்ரோல் அடிப்போம் வந்தால் செட் மட்டும்தான் இருக்குது, ஆக்களை காணவே இல்லை. க்ளோஸ் பண்ணிட்டேன் இந்த பெட்ரோல் செட். இப்போ சம்பவம் என்னென்னா வந்து வவுனியா பஸ் ஸ்டாண்டுக்கு கிட்ட வந்துட்டோம், ஆட்டோ பெட்ரோல் இல்லை. ஜோக்கா போச்சு. இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் போயிருந்தா பெட்ரோல் செட்டுக்கு போயிருக்கும். அப்போதையே ரிசர்வ் மாறிட்டு சரி அடிப்போம் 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 வந்துட்டு அப்படியே விட்டுட்டோம். இப்போ தொண்டரை நின்றுட்டு இப்போ நாங்கள் ஜெஸி ஜெஸின்ற விட்டால் போகணும். ஜெஸின்ற விட்டால் போகிறதுக்கு முன்னமே ஆட்டோ நின்றுட்டு இதுலேருந்து அந்த தெரியுது தானேங்க, அதில் தான் அந்த பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் ஒரு கொஞ்சம் தூரத்தில் பெட்ரோல் செட் இருக்குது. ஆனால் போயிடலாம், போயிட்டு
நான் சின்னவன் தள்ள போறானே.
தூக்கி பேர் ரிசர்வ் பெட்ரோல் எதுவும் இருக்காண்ட இல்லை, இல்லவே இல்லை. வேண்டோனும் வேண்டி வைக்கணும் வந்துட்டு வேண்டவே இல்லை.
என்னண்ணா நீங்க எப்பயுமே தான் சொல்றீங்க, ஆட்டோ ட்ரிப்லேயுமே தான் சொன்னீங்க வேண்டோனும் வேண்டோனும் என்னன்னுட்டு.
உன்னை எத்தனை மூன்று செ அதில் ஒரு செட்டில் அடிச்சு
தம்பி எவ்வளோ ஆசையாப்பா சொன்னான், அண்ணா பெட்ரோல் நிற்கும், ஓடுறது பிரச்சனை இல்லை, வாங்கி வைக்க.
நானோட நின்றதா நீயோட நின்றுட்டு. அப்போ யார் டிரைவர் தான் ரெஸ்பான்ஸ் அதுக்கு?
நான் மக்களே அப்போதையே சொன்னான், கேன் ஒன்றுக்க வாங்கி வைங்கோ வைங்கோண்டு.
ஓ ஓடுற டிரைவர் தான் அதுக்கு ரெஸ்பான்ஸா? கைனப்ப நடத்தி அனுப்ப போகிறோம் பெட்ரோல் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா?
இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோல் வித்தாச்சும் ஓடுது வேற.
ஓ ஒரு நாள் ஓடணும் அவன்கிட்ட கைக்கு ஓடையில இந்த கைக்கு ஓடினதான்
இந்த நிக்குது ஆட்டோ நிக்குது வேறங்க.
கொஞ்சம் தூரத்தில் வந்துட்டு எப்படியோ நடந்து போடும். அந்த கண்ணுக்கு தெரியுது பெட்ரோல் செட் மிஸ் ஆயிடுச்சு. ஐயா பெட்ரோல் வேண்டிட்டு வரோம் பெட்ரோல். ஐயா நம்ம பிளேட் இல்லாம போறார், வருவாருன்னு பார்த்தா ஐயா மிஸ் ஆயிட்டார். வவுனியாவில் இருக்கிற நண்பர் தான் கடைசி ஆயுதம்.
நண்பர் ஃபோன் எடுக்கிறார் இல்ல.
சிஸ் இதில் ஒரு ஒற்று ஒற்று கிலோமீட்டர் போயிருந்தா கூட தப்பி இருக்கும். லாங் டிரைவ் வெயிட் போட்டு ரோடேக்க வந்து பெட்ரோல் கணக்கை குடிக்குது. போன முறை நாங்கள் ஆட்டோவில் போனதை விட இந்த முறை வந்து
ஹலோ அண்ணா, இந்த வவுனியா பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம்னா பெட்ரோல் இல்லாம ஆட்டோ நிக்குது. ஆ ஆ ஆ
அவ அப்படித்தான் செய்ய போறீங்க பார்த்தீங்களா? அப்படிதான் செய்ய போறீங்க. இல்லை இல்லை நாங்கள் நாங்கள் சும்மா சும்மா பம்பலுக்கு ஃப்ராங்க் பண்ணி நாங்கள் இல்லை இல்லை ஃப்ராங்க் இல்லை பெட்ரோல் முடிஞ்சது நாங்கள் வாரம் அடிச்சிட்டு வாரம் அடிச்சிட்டு வாரம்.
பெட்ரோல் உண்மையிலேயே முடிஞ்சு அடிச்சிட்டு வரோம்.
ஓகே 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 சரி ப்ரோ சரி ப்ரோ ஓகே.
ஓகே
ம் எல்லாம் தள்ளு ஆட்டோ தள்ளு ஆட்டோ தள்ளு தள்ளுறா.
சொல்றதா
இந்த இதெல்லாம் இந்த அந்த சந்தி இருக்கு அதெல்லாம் இருக்கு.
சரி சின்னவன் என்ன நியூட்டர் மாத்துங்க.
நீ தள்ளுனா திரு
நியூட்ரல் மாற்றி விடு,
தள்ளு நான் திருப்போம்.
ஒன்றும் தேவை. ரைட்,
அது புள்ள மாதிரி போகுது.
முதல் நாளே தள்ள வேண்டிய நிலையை வந்துட்டு ஆட்டோவை. எல்லாத்துக்கும் காரணம் கயன்தான்.
தள்ள வேண்டி வச்சுட்டீங்க.
முதல் நாளே ஆட்டோவை தள்ள வச்சுட்டாங்க. ஆட்டோ இதுக்கு மிஞ்சி ஓடுது இல்லை. என்ன காரணம் பண்ணாவது பெட்ரோல் இல்லை. இதுல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டர் தூரமும் இல்லை. அந்த அந்த சந்தி இருக்கல்லோ அதெல்லாம் இருக்கு பெட்ரோல் செட்.
என்ன என்ன பல்லுகள் குறையுது.
தனியே தள்ளி
சரி, பக்கத்தில் இருந்தபடியாக வந்து தள்ளி கொண்டு போவோம். ஆ தள்ளு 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 தள்ளு. பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. நான் நினைக்கவே இல்லை இப்படி ஒரு சம்பவம் நடக்க வேண்டும். எதிர்பாராம இல்லை, எதிர்பார்த்தோன்னா வந்து நாங்கள்
போய் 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 நான் நினைக்கலன்னு சொல்லுவார், நினைக்கலன்னு சொல்லுவார்.
டேய் ஒரு அதில் ஒரு பெட்ரோல் செட்டில் நிப்பாட்டினாங்க.
போய்
அந்த பெட்ரோல் செட் பூட்டிட்டாங்க. தெரியும்
அடிப்பம் அடிப்பம் சொன்னாங்க. இல்ல ஓடு ரிசர்வ்ல ஓடுமென்னு சொல்லி வந்தாச்சு.
இஞ்சால
போய் சொல்ற போய் போய்
எல்லாத்துக்கும் காரணம் கேன் தான்டாடே. அது எக்ஸசைஸே வச்சுட்டாவ. ஆ உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றம் இல்லை. அண்ணா பெட்ரோல் அடிக்காம தள்ளி கொண்டு போறான் அவனு. சபாடா, ஒரு மாதிரி தள்ளி கொண்டு வந்துட்டோம் பெட்ரோல் செட்டுக்கு. என்ன நேரி தான் செட்டுருச்சு. ஆனால் இது வரைக்கும் தள்ளி கொண்டு வரைக்கும் ஒரு ஆக்கள் கேட்கல, தம்பி ஆட்டோக்கு என்ன நடந்தது, ரிப்பேரா என்ன சாமான்?
ஆமா
அப்பா ஒருத்தர் கூட கேட்கலடா என்ன சண்டை. எவ்வளோ நேரம் தள்ளி கொண்டு வந்தது, இன்னும் வேர்வை நிற்கல. கடுமையான வெயில், இடைக்குள்ள மழை பெஞ்சது, பிறகு நல்ல வெயில் அடிக்குது. வவுனியா வந்துட்டான். வவுனியா வந்துட்டு என்ன நண்பர் வரையில ஜெஸ்ஸி ஜெஸ்ஸி உண்மையா கவலைப்படுறேன், நீங்க வரா விட்டுறீங்க.
வந்துட்டோம்.
பழைய அன்பு இல்லை.
பழைய அன்பு இல்லை
அப்படி இல்லை, இது வவுனியா இந்த பெட்ரோல் செட்ல இருந்து அவர்கிட்ட வீடு கிட்டத்தட்ட ஏழு எட்டு கிலோமீட்டர்.
தூரம்.
நாங்கள் பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டரும் இல்லை. வர வைக்கல, பக்கத்துலேயே இருக்கண்டபடியா பெட்ரோலை போய் அடிச்சுட்டு வந்துட்டோம்.
அப்ப இதுக்கு முதல் எடுத்து கிளிப் பண்ணி போடுவீங்களோ
ஓ வட்டி போடும். சம்பவம் என்னடா வந்து ஆட்டோ ஸ்டார்ட் அடிக்கதே இல்லை. இந்த பெட்ரோல் அடிச்சா பிறகு கொஞ்சம் மக்கரை கொடுக்குது. என்ன கட்டம் வந்து தெரியலை. ஆட்டோ ஸ்டார்ட் அடிக்கிறேன் ஸ்டார்ட் அடிக்கிறேன்னு ஒருத்தன் கண்ணாடியை உடைச்சிட்டான் பாருங்க. அந்த பெருமை கயிறுக்கு தான் சார் இப்படி அடிச்சு கொண்டு ஷோல் ஷோல்டர்.
பாருங்க, தோள்பட்ட தோள்பட்ட பட்டை கண்ணாடி போய்
தோள்பட்ட பட்டை கண்ணாடி அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு.
ம் Vavuniya நகர் இல்லங்களை காப்பாற்ற வந்த ஜெசி
நான் காப்பாத்த வரையில பா கஜம்புரோ தான் காப்பாத்த.
ப்ரோ அடிங்க ப்ரோ, ஸ்டார்ட் அடிங்க ப்ரோ.
நம்பி வந்து எத்தனை பேர் வந்துட்டார்.
என்ன கட்ட தெரியுமா, இதுல பெட்ரோல் அடிச்சு நாங்கள், இந்த பெட்ரோல் செட்ல பெட்ரோல் அடிச்சு நாங்கள் விட்ட ஒயில் பெட்ரோலோட கலக்கிற அதெல்லாம் கார்பரேட்டர்களை இறங்கிட்டு
வவுனியா பெட்ரோல் சரியில்லை, வவுனியாவில் பெட்ரோல் சரியில்லை.
கோயில் விடானும் இல்லை ஆட்டோ
ஒயில் விட்டது, அந்த ஒயில் தனியா வடிஞ்சு கார்பரேட்டர்களை போயிட்டு இப்போ அவ்வளோதையும் எரிக்க வச்சா அதை அப்படி கலக்கல.
அது என்ன தண்ணியா வடிஞ்சு போயிட்டு தெரியும்.
கஷ்டப்படுறதுக்காக இப்ப அலசின நாங்களுக்கு டைன் முறையில் பாட்டி வைக்க போறோம். டைன் முறை காலத்து
ஏய் ஆ எது
நான் இதுல முன்னுக்கு ஐஸ்கிரீம் ரோல் ஐஸ்கிரீம் இருக்கு வேண்டி தரலாம். பர்த்டே பார்ட்டி நீ கூட வச்சுட்டாரா?
எல்லாம் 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 இருக்கு, எல்லாம் இருக்கு
ஓ வைக்கணும்.
அடிங்கடா.
வந்துட்டா
ப்ரோ. நாங்க ஒரு நூறு அடிக்கு மேல அடிக்கிறோம், நீங்க ரெண்டு அடி அடிச்சு போட்டு வேற வேற வர இஞ்சால வாங்க ஒரு அடிங்க வந்து.
பாருங்க வரட்டு மெக்கானிக்.
மெக்கானிக் தேவையில்லை ப்ரோ, இது போச்சா சரி.
ஆ
உங்களோட உங்களோட எனர்ஜி எல்லாம்
J C bro, J C bro, A bro உங்களால ஏழுமா? புது உங்களோட எனர்ஜி புது எனர்ஜி, நாங்க டயர்ட் ஆகிட்டோம்.
அடிங்க அடிங்க.
நான் அடிச்சு கண்ணாடி,
பெண்ணுங்க
நான் அடிச்சு கண்ணாடி.
உள்ளுக்குள்ள ஒயில் கலக்குறதுக்கு ஆட்டோவை
புது ஒயில் கலக்க பிறகு உங்க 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 ஆட்டோவில் போகுது.
இப்போ வடிகாட்டி
அவ
இப்படி ஆடுங்க, இப்படி ஆட்டுங்க, இப்படி ஆட்டுங்க ப்ரோ, இப்படி ஆட்டுங்க. இல்ல இப்படி மேல இல்ல
என்னண்டு ப்ரோ
அது எப்படி ஆடுறது?
அப்படியே ஆடுவேன்.
ஆட்டு ப்ரோ, ஆட்டு
அடி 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 அடி.
அப்படிலாம் ஆடாது ப்ரோ.
நான் ஆட்டி கொண்டு கேட்க ஆடி.
வந்துட்டு
விடு விடு.
அடியோட கையில வரணும்.
இங்கெல்லாம்
ரேஸ் பண்ணா ரேஸ் ஆகணும். நீங்க ரேஸ் பண்றீங்க பண்ணாதா?
ரேஸ் பண்ணாத
உங்கர் பைசடி டயர் நாட
நோக்கலாம்.
அடிக்க வரணும்.
டயர்னா வா ஹாஸ்பிட்டல் போவோம்.
ஆனா வந்து மெக்கானிக் இல்லை, நாங்க தூக்கி போட்டுருக்கோம். ஆனா இங்க நீங்க அந்த ஒயில
கடைசியில் மெக்கானிக் வந்தோன்னா ஸ்டார்ட் வரணும் இருந்திருக்குது.
நைட் அப்பாடா ஒரு மாதிரி அடிச்சிட்டு அது ஒயில் அப்படியே கூட ஃபுல்லா இறங்கிட்டு.
இவரை பாருங்க, இவரை தெரியுமான்னு சொல்லுங்க கொமன்.
பண்ணல பண்ணல.
ஆ
என்ன சொல்லி என்ன சொல்லி என்ன தெரியுமான்னு பாருங்க என்ன காட்டு.
இப்போ ஒரு மாதிரி பல மணி நேர போராட்டத்துக்கு பிறகு வந்துட்டு ஒரு மணித்தியாலம் கணக்கில் ஒரு மணித்தியால போராட்டத்துக்கு முன்னா வந்துட்டு அதே மாதிரி கராஜ்காரன் நேரத்துக்கு வந்துட்டார்.
சரி, ஒரு மணத்தியா
என்ன பிரச்சனை என்ன வந்து அந்த ஒயில் வந்து மிக்ஸ் பண்ணப்படையில ஒயில் ஃபுல்லாக கார்பரேட்டருக்குள்ள இறங்கிட்டு எரிச்சு முடிக்க மட்டும் கொஞ்சம்
இது சாம்பிள் தான். உங்களுக்கு இதை விட இன்னும் பெரிய சம்பவங்கள் எல்லாம் இருக்கு.
இல்லை பெரிய சிக்கல். ஆ அடுத்தது அடுத்தது என்னன்னா வந்து அடுத்தது அதான் இப்போ நாங்கள் வவுனியாவுக்கு வந்தது வவுனியாவில் நிற்க போகிறோம் இல்லை, வவுனியாவில் இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு போக போகிறோம்.
இல்ல பெரிய சம்பவம்.
அது எங்கே போகிறோம் என்னத்தில் போகிறோம் என்றது வந்து இல்லை அது சொல்லுவோம்
அப்ப என்ன அக்கறையா பார்க்க வரையில நீங்க? ஆ
நாங்க சொப்பன சுந்தரியை தான் பார்க்க வந்தோம்.
காரில் போகிறோம். ஜெசிண்ட சொப்பன சுந்தரியில அடுத்த பயணம் பொலனறுவை நோக்கி போக போகிறோம். அடுத்தது என்ன சம்பவங்கள், இதை விட பயங்கர சம்பவங்கள் காத்திருக்கு.
காத்திருக்கு.
அதுல தெரியும் என்னெல்லாம்
இதுல சின்ன மெக்கானிசம் அதுல
இதாவது ஏதாவது முறுக்கி கிறுக்கி ஸ்டார்ட் எடுத்துடலாம். பாபம் என்ன நடக்க போகுதுன்றதை தொடர்ந்து பாருங்க. இந்த பயணம் அப்படியோ தொடர் பயணமாகவே இருக்கும். இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன நாங்கள் செய்கிற வதையில பகிர்ந்து கொள்ளுங்க.
என்னது ஆ.
பாய் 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 bro.
Bye bye
வரையிலையா நீங்க? சரி சரி, பாய் ப்ரோ.
bye bye bro.